பஸ்கா பண்டிகையில நம்ம போன தடவை பார்க்கும்போது லாசருவை உயிர்த்தெழ வைத்தார் என்ற ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அந்த பஸ்கா பண்டிகை ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி, பஸ்கா பண்டிகை எப்படி நடக்கும் தெரியுமா? அது ஒரு விசேஷமான ஒரு பண்டிகையா இருக்கும் எருசலேம்ல. அப்ப அது பிரம்மாண்டமா நடக்குமா அந்த பஸ்கா பண்டிகை? என்ன நடக்கும் அந்த நேரத்துல? எப்படி நடக்கும் அது? அப்ப எப்படி ஜனம் இருக்கும் பாருங்க எருசலேம்ல. எங்க பார்த்தாலும் வருவாங்க அந்த ஆலயத்துக்கு அந்த பஸ்கா பண்டிகை நாள்ல. இப்ப இந்த பண்டிகை வந்து இந்த லாசரு உயிர்த்தெழுந்த பிறகு நடந்த சம்பவம். எப்போது போல அவர் என்ன செய்யறாரு? அந்த பஸ்கா பண்டிகை போறதுக்கு எங்கேருந்து வர்றாரு? எரிகோவிலிருந்து பெத்தானியா வழியா எருசலேமுக்கு போவாரு. அப்ப பெத்தானியால ஏன் நிக்கிறாரு? வந்து எப்போதும் லாசர் வீட்டுல தங்குவார் எப்பொழுதும். இங்க என்னன்னா அவர் தங்குற நாள் என்னவாச்சு? ஓய்வு நாளாச்சு. அவர் என்ன செய்யறாரு? பெத்தானியா வந்து லாசர் வீட்டுல தங்கி எருசலேமுக்கு சோப்பாவா இருந்தார். சுத்தி உள்ள ஜனங்களுக்கெல்லாம் இவர் கிளம்பிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு, வந்துகிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. எங்க பார்த்தாலும் செய்தி போயிடுச்சு, இவர் வந்துகிட்டு இருக்காரு, எப்போதும் நான் பண்டிகைக்கு போய் கொண்டிருக்காரு, இந்த பஸ்கா பண்டிகைக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு செய்தி எங்க பார்த்தாலும் வந்துருச்சு. வரும் வழியில ஓய்வு நாள்ல பெத்தானியாவில் கழிப்பார் சொல்லிட்டு அவங்களுக்கு செய்தி வந்துருச்சு. பெத்தானியால திரும்பவும் லாசர் வீட்டுக்கு போய் தங்க போறாரு அப்படின்னு செய்தி வந்துருச்சு. நான் கூட யோசிச்சு பார்த்தேன், லாசர் மரித்து உயிர் தெழுந்து அவர் கூட திரும்பவும் அவங்க சந்திக்க போறாங்க. எல்லாரும் இயேசுவை பார்க்க ஆவலா அப்படியே இருந்தாங்களாம். எங்க பார்த்தாலும் ஆவலா இருந்தாங்க. ஏன்னா மரித்தவனை எழுப்பியிருந்தார, ஒருத்தன் செத்து போனவனை எழுப்பி இருந்தாரு, நாலு நாள் ஆச்சு உள்ள போய் வைத்து. அது ஒரு பெரிய மகத்தான ஒரு பெரிய அற்புதம். இந்த அற்புதம் எங்க பார்த்தாலும் போயிடுச்சு, சுத்தி எங்க பார்த்தாலும் போயிடுச்சு. அப்ப ஜனங்கள் எல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா மனசுக்குள்ள மனசுக்குள்ள எல்லாருக்கும் என்ன ஆயிடுச்சுன்னா, இவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், இவரை தெரியாதவங்களுக்கெல்லாம் இவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும், இவரை பார்க்கணும். ஒரு ஆவலா இருந்துச்சு இயேசு கிறிஸ்துவை பார்க்கறது. அவருடைய இதை பார்க்கணும், அவர் யாருன்றதை பார்க்கணும் மட்டும் இல்ல, இன்னொன்னுத்துக்கும் அவங்க எதிர்பார்த்தாங்க, போதனைகளை கேட்கறதுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, அப்பேற்பட்ட ஒரு போதனை அவரிடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்ப அவருடைய போதனையில கேட்கும் ஆவலா இருந்தாங்களா, ஜனங்கள்லாம் கூடிடுச்சு. இந்த மாதிரியான ஆச்சரியமான தீர்க்கதரிசி யாரு இவரு? கேள்வி வருது அவங்களுக்குள்ள. இந்த எப்பேற்பட்ட ஒரு தீர்க்கதரிசி நாங்க பார்த்ததில்லை, இவர் யாரு? மரித்தவனை உயிரோடு எழுப்பினார, இந்த பஸ்கா பண்டிகையில இவர் ராஜாவாக போறாருன்னு சொல்லிட்டு அவங்களே நினைச்சுக்கிட்டாங்க. ஜனங்கள்லாம் கூட்டிட்டாங்க, எக்கச்சக்கமா கூட்டிட்டாங்க. கூட்டிட்டு இவர் அங்க போனா என்னவா ஆயிடுவாராம்? ராஜாவாயிடுவார். அதான் எதிர்பார்த்தாங்க, மேசியா அவர்கள் பெரிய ஆளாயிடுவார்னு. இப்பதான் ராஜாவா ஆக போறாருன்னு நினைச்சிட்டாங்க. உடனே அவர் போய் பார்க்கறதுக்காக போறாங்க. அவர் எல்லா ஜனங்களும் ஆஹ் கவனமும் இயேசு மீது தான் இருக்குது. ஆசாரியர்கள் ஆளுநர்கள்லாம் உடனே ஜனங்கள் மனதில் இயேசுவுக்கு மரியாதை கூடுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, கலங்குனாங்க. அப்ப எல்லார் கண்ணும் இயேசு கிட்ட போகுது, எல்லாரும் இயேசுவை நோக்கி போறாங்க. இவர்கிட்ட போன போன கூடி ஜனங்க கூடுது. அப்ப இதை பாக்குறானுங்க ஆளுநர்களும் ஆசிரியர்களும், பயம் வந்துருச்சு. என்ன எல்லாரும் அவர்கிட்ட போனா நம்ம கதி என்ன ஆகுது? அவருடைய கோபம் இயேசு மீது இப்போ வந்து அதிகமாயிடுச்சு. ஏதாயிரம் சந்தர்ப்பம் வந்தா என்ன செய்யணும்? இயேசுவை நிரந்தரமாக அழிச்சிடணும், அவரை கொலை செய்து விடணும். ஏதாவது சந்தர்ப்பத்தை தேடிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப காத்திருக்காங்களாம் அவங்க. இவ்வளோ பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் இயேசுவை. இயேசு அங்க பெரிய அடையாளம் செய்றாரு, அற்புதம் செய்றாரு, போதனைகள் கூட அவ்வளவு பயங்கரமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதை கவனிக்கவே இல்லை. அவர் ஏன் அப்படி பண்றாரு, யார் இவருன்ற கேள்வியே அவங்களுக்கு மனசுக்குள்ள வராம என்ன வருது பாருங்க. அவர் அவரை ஒழிச்சு கட்டிடணும், அவரை நிரந்தரமா ஒழிச்சு கட்டணும்னா அவங்க மனசுல எப்படிப்பட்ட ஒரு கெட்ட குணம் இருந்திருக்கு பாருங்க. இத்தனைக்கும் அவர்கள் யாரு? ஆசாரியர்கள், ஆளுநர்கள். எப்படி ஒரு கெட்ட குணம் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சுத்தமான ஒரு அப்ப பேருக்காக தான் அவங்க சபையை நடத்திருக்காங்க. ஒரு ஆலயத்தை பேருக்காக தான் அதை வைத்து கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு ஆலோசனை செய்தாங்க. உடனே இவங்க ஒரு கூட்டு ஆலோசனை பண்றாங்க. என்ன ஆலோசனை? நான் நினைப்பது கூட இவருக்கு தெரியுமே. இந்த ஆளுநர்கள் ஆசாரியர்கள்லாம் உடனே மீட்டிங் போடுறாங்க, கூட்டம் கூட்டம் போடுறாங்க. அவங்களுக்குள்ள ரகசிய ஆலோசனை பண்றாங்க. இவர் நம்ம பேசுறது கூட இவருக்கு தெரிஞ்சு தெரியுமேன்றாங்க. அவன் செய்த பாவத்தை தரையில எழுதினது.
ஓடிட்டானுங்களா இல்லை எல்லாரும்? அப்ப இவனோட கதி கலங்குது, அதெல்லாம் கேள்விப்பட்டது. நம்ம இங்க ரகசியமா பேச கூட தெரிஞ்சிடும் அவருக்கு. அப்ப அவர் என்ன வந்து போடுற திட்டங்கள்லாம் அவருக்கு தெரியுமே, நிச்சயமா பஸ்கா பண்டிகைக்கு வருவாரா, நம்ம போற திட்டம்லாம் அவருக்கு தெரியுமாச்சா, எப்படி பஸ்கா பண்டிகைக்கு வருவாரா அவரு அப்படி சொல்லிட்டு இவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, ஆலோசனை பண்றாங்க, ஒரு ரகசிய ரகசிய ஆலோசனை பண்றாங்க. இவரை வெளியரங்கமா நம்ம குற்றப்படுத்தி கொலை செய்ய முடியாது, அப்படி எல்லார் எதிர்க்கையும் அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொலை செய்ய முடியாது, அது ஜனங்க இவர் பக்கத்துல இருக்கிறாங்க அப்படின்னு இவங்களே ஆலோசனை பண்றாங்க. மக்களின் அனுதாபம் இவர் மீது அதிகமாயிடும், அவர் அப்படி செய்தா ரகசியமா குற்றப்படுத்தி இவருக்கு கொலை தண்டனை வாங்கி விட வேண்டும் சொல்லிட்டு ஆலோசனை பண்றாங்க. அவங்க எப்படி செய்தாங்க? இப்ப இயேசு கிறிஸ்துவை அரெஸ்ட் பண்ணும்போது எப்படி செய்தாங்க? ரகசியமா ஆலோசனை பண்ணி எப்போ வந்து அரெஸ்ட் பண்ணாங்க? ராத்திரி, யாருக்கும் தெரியாது. புரியுதா உங்களுக்கு? இந்த ஆலோசனை தான் அவங்க முன்னாடியே செஞ்சுட்டாங்க. லாசரு உயிர்த்தெழ வச்ச பிறகு இந்த ஆலோசனை அப்பதான் நடக்குது. எது ஒரு திசை திருப்பிடுது? எந்த விஷயம்? பெரிதான ஒரு முடிவு எடுக்க வைத்தது எந்த விஷயம்? லாசரு உயிர்த்தெழ வச்சது. அது மட்டுமல்ல, இன்னொரு விஷயம் ஒண்ணு என்ன என்ன ஒண்ணுன்னா, லாசருவையும் சாவடிச்சணும். இயேசுவை மாத்திரம் கொலை செய்யக்கூடாது, லாசருவையும் தீர்த்து கட்டிடணும். அவன் விஷயத்தினால தான் இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்குது. அவன் உயிரோடு இருக்க வரைக்கும் சாட்சியா நிற்பான் அவன். அவனையும் தீர்த்து கட்டிடணும்னு முடிவு எடுக்கிறாங்க. இயேசு லாசர் வந்து உயிர்த்தெழ வச்சுட்டாரு. மக்கள் மனதில் இயேசு ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக பார்க்கப்படுறாரு. அவரையும் லாசரையும் கொலை செய்து விட்டால் எல்லாமே அமைதியாயிடும். தேவன் ஆளக்கூடாது, யார் ஆளணுமா? மனுஷன் ஆளணுமா? ஆனா தேவனுடைய வார்த்தையை வச்சுக்கிட்டு, வேதாகமத்தை வச்சுக்கிட்டு ஆசாரியர்கள் இவங்கெல்லாம் மொத்தமா நிராகரிச்சுட்டாங்க. அவர் வேணாம், அவரை தீர்த்து கட்டிடணும் அப்படின்ட்டு ரத்தம் சிந்த வைக்க முடிவு எடுத்துட்டாங்க. கொலை செய்யணும்னா என்ன? அவரை தீர்த்து கட்டுறதுன்னா என்ன? ரத்தம் சிந்த வைக்க வேண்டும். கரெக்டா வருதா போட்ட திட்டம்? அவரை ரத்தம் சிந்த வைக்க வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த தலைவர்கள் பரிசுத்தாவிக்கு விரோதமாக பாவம் செய்துட்டாங்களா இல்லையா சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய வசனம் சொல்லப்பட்டுச்சு, அவர் வாயால போதனை கொடுத்தார் இல்லையா? அது என்ன ஆகுச்சு? நிராகரிக்கப்பட்டுச்சு. பெரிய அடையாளம் அற்புதம் செய்தார், இதை வைத்தாச்சும் என்ன நம்புங்கன்னு வேற சொல்றாரு ஆண்டவர். அப்ப அதுவும் நிராகரிக்கப்பட்டுச்சு. அப்ப அதை செய்ததெல்லாம் யாரு? பரிசுத்தாவியின் மூலமா செய்தார் கடவுள். அப்ப அதை நிராகரிக்கும் போது என்ன ஆகுது? என்ன ஆகுது அவங்களுக்கு கடைசியா? மனுஷகுமாரனுக்கு முன்பாக நீங்க எதை வேணுமானாலும் செய்தாலும் அது மன்னிக்கப்படும். பரிசுத்தாவி விரோதமாக செய்தால் அந்த பாவங்கள் மன்னிக்கப்படாது. அப்ப அவங்க செய் கொலை செய்தவங்களாம் என்ன செய்வாங்க? முடிஞ்சிருச்சு அவங்க கதை. விரோதமா எழும்பிட்ட பிறகு பரிசுத்தாவி அவங்கள்ட்ட போயிட்டார். அதனால தான் அவரையே ஒப்பு கொடுத்துட்டாங்க மரணத்துக்கு. இவங்ககிட்ட பரிசுத்தாவி இருந்திருந்தாங்கன்னா மரணத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கவே மாட்டாங்க. கரெக்டா? இப்போ ஒப்பு கொடுத்தனால பரிசுத்தாவி போயிட்டாருன்னு அர்த்தம் அவங்கள விட்டு. இயேசு எங்களை ஆளக்கூடாது, நாங்கள் தான் தலைவர்கள், நாங்கள் தான் ஆள வேண்டும், இயேசு எங்களை ஆளக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. பேர்பட்ட ஒரு சதி திட்டம் இவர்கள் தீட்டு கொண்டிருந்த வேலையில தான் இயேசு லாசர் வீட்டில் போய் அவருக்கு அமைதியாக இளைப்பாறி கொண்டிருக்க.
அவர் இதெல்லாம் இவனுங்க சதித்திட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. எப்படியும் அவருக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருக்கும் என்ன பண்றானுங்கன்னு சொல்லிட்டு. அவர் அங்க வந்து என்ன செய்யறாருன்னா, லாசர் வீட்டில் அவர் தங்கி இருக்காரு. அந்த வீட்டில் பெத்தானியாவில் இருந்த ஒருத்தவனை அவர் சுகப்படுத்தி இருந்தார். அவனுக்கு ஒரு பெரிய குஷ்ட குஷ்டரோகி, அவன் பேர் சீமோன்ற ஒருவன் பேர். அவனுக்கு சுக அவனும் அந்த வீட்டில் தங்கி இருக்கான். லாசர் வீட்டில் வந்து இருந்திருக்கான். இது விருந்து அழைக்கப்பட்டிருக்கான். மேசையில் ஒரு பக்கத்துல உயிர் தெழுந்த லாசர், அவருக்கு மறுபக்கத்துல குஷ்டரோகியா இருந்தா அவனை சுகப்படுத்தி இருந்தா அவன் சீமோன்ற அவன் உட்கார்ந்துருந்தான். எப்போது போல லாசர் வீட்டில் யார் பரிமாறுவா சாப்பாடு, விருந்து யார் பரிமாறுவா சொல்லுங்க பார்ப்போம்? மார்த்தாள். மரியாள் என்ன செய்வா? அவர் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருப்பா. மார்த்தாள் எப்போதும் போல விருந்தெல்லாம் ஆயத்தம் பண்ணி அவங்களுக்கு வந்து உபசரிச்சிட்டு இருந்தான். ஆனா மரியாளும் என்ன செய்யறா? அவர் போதிப்பதை கவனமா கேட்டுட்டு இருக்கா. மரியாளுக்கு என்ன ஒரு சம்பவம் நடந்தது, என்ன ஒரு ஆச்சரியம் மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும். தன் சகோதரனை மரித்து உயிர் தழ வச்சுட்டார். இன்னும் எப்படி இருக்கும் இயேசுவின் மீது உள்ள விசுவாசம் அவங்களுக்கு? ஏற்கனவே விசுவாசிச்சாங்க அவங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பெரிதளவான விசு விசுவாசம் இருந்துச்சு அவங்களுக்கு. அதுவும் லாசர் கண்மூடித்தனமா விசுவாசித்தான் போட்டிருக்கு. ரொம்ப அதிகமா ஆண்டவரை நேசிச்சிருந்தான் இயேசுவை. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் லாசருக்கு இருந்துச்சு. இப்ப இவரை வந்து அப்படியே போதகம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப கூட போதகம் பண்ணிட்டு இருக்காரு அவங்க வீட்டுல. மரியாள் வந்து அப்படியே இயேசுவின் முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு கவலையா இருந்ததாம். அவருக்கு ஒரு கவலையாக முகம் இருந்ததை மரியாள் கவனிச்சிருக்கா. லாசர் வீட்டுல தன்னுடைய மரணத்தை குறித்து பேசியிருக்காரு. நான் மரிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அடிக்கடி லாசர் வீட்டுல மார்த்தாள் மரியாளுக்கு முன்னாடி மரணத்தை குறித்து பேசியிருக்கார் இருந்திருந்தார்னா ஒரு விஷயம் நடந்துச்சு அங்க. விலையேற பெற்ற தைலத்தை அவர் பாதத்துல பூசினா பார்த்தீங்களா, இவள் என் மரணத்துக்காக அவள் செய்கிறான்னு சொன்னார் பார்த்தீங்களா. அவ ஏற்கனவே வாங்கி வச்சுட்டா. இவர் மரிப்பா, இவருக்காக கல்லறையில பூச வேண்டும். எவ்வளவு விசுவாசத்தை பாருங்க. மற்றவங்களுக்கெல்லாம் சரியா புரிஞ்சு கொள்ளவே முடியல, மரிப்பார் மரிப்பார்னு சொல்லிட்டு. அதனால தான் கூர்ந்து கவனித்தாள் அவள். அவர் சொல்றது என்ன, வசனம் என்ன என்றது கூர்ந்து கவனித்தாள் அவள். எல்லாத்தையும் மனதில் வைத்து கொண்டாள். அப்ப விலையேறப்பட்ட தைலத்தை முன்கூட்டியே வாங்கி வச்சுட்டா அவ. அவர் உடம்புல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கா. அவர் மரிக்கும் வரை அவ அவ காத்திருக்கல. இங்க கவலையான ஒரு முகத்தோடு அவர் இருக்காரு. அந்த தைலத்தை அவர் தலையிலும் கால்களிலும் தன் முடியால் துடைத்தாள். நீட்டு முடி அவருக்கு. மரியாளுக்கு எலன்வெட்டு எழுதிருக்காங்க, நீட்டு முடி, அழகா அப்படி இப்படி இப்படின்னா சல்லுன்னு வந்து விடுமா, அந்த மாதிரி ஒரு அழகான முடி அதுக்கு. அந்த முடியால் என்ன செய்யறா, பாதத்துல துடைக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அந்த தைலம் வாங்கி வீடு முழுவதும் ஒரே வாசனையாயிட்டு. தைலம் திறந்தோன்னே தேய்ச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும், வீடு முழுக்க ஒரே வாசனையாயிட்டு. வாசனை ஆனோன்னு உடனே சீஷர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இதை இவ்வளோ பெரிய காசு போட்டு விலையை கொடுத்து வாங்கியிருக்கிய, இதை வாங்கி இவருக்கு பாதத்திலையும் தலையிலையும் ஊற்றி கழுவுறிய, இதை என்ன செஞ்சிருக்கலாம், வித்துட்டு ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு இவங்க எல்லாருக்கும் ஒரு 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 கோபமான பார்வையோட, கண்டிக்கிற பார்வையோட மரியாதை பார்த்து கேட்டிருக்காங்க. ஆனா மரியாள் வந்து இயேசுவின் மீது வைத்த மாபெரும் அன்பினால் தான் அதை செய்தாள். எவ்வளவு பெரிய விலையேறப்பட்ட ஒரு இதை அவ கூட போட்டுக்கிட்டு யாருக்கும் கொடுக்கல, தேவனுக்காக வச்சிருக்கிறா பாருங்க. அவ எவ்வளவு பெரிய அன்பு பாருங்க இயேசுவின் இயேசுவின் மீது மரியாள். ஆனால் தான் அவர் அங்க போய் தங்குறாரு. அன்பு, இந்த மூணு பேரிடத்துலையும் உள்ள அன்பு பெரிதான அன்பு. அந்த சகோதர லாசரு இவங்க இவங்கெல்லாம் இயேசுவின் மீது வைத்த அன்புனால அவர் அங்க போய் தங்கியிருக்காரு. இயேசுவும் இவளை கடிந்து கொள்வாரோ என்று பயந்துட்டான், நடுங்குறானாம். அடுத்தது இவர் சொல்லிடுவாரோ, இயேசு கடிந்து கொள்வாரோ அப்படின்னு நடுங்குறான். ஆனா இயேசு நடந்த எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்தார். யார் யார் என்ன பேசுனாங்க எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. அவர் அவரு மரணத்துக்காக இதை வைத்திருந்தால் என்பது அவருக்கு தெரியும். அவருடைய மரணத்துக்காகத்தான் இதை வைத்திருந்தாள் அப்படின்னு தெரியும். மரியாள் பெரிய பாவங்கள் செய்தவள் சொல்லப்படுது. இந்த மரியாள் பெரிய பாவங்களை செய்தவள் என்ன விவரமா தெரியல. ஆனால் பெரிய பாவங்களை செய்திருந்தவளை மன்னித்திருந்தார்னு போட்டிருக்கு. அவர் மன்னிச்சிட்டார் அவளை அப்படின்ட்டு. ஆனால் அவளுடைய பர்ஃபெக்ட் அதுக்கப்புறம் ரொம்ப உண்மையை உத்தமத்தால மாறி மாறிட்டாளாம் அந்த மரியாள். அதனால தான் அவர் பேசும்போதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கா, என்ன வார்த்தை பேசுறாரு, எப்படி பேசுறாருன்றதெல்லாம் ஆழமா கவனிக்கிறா. ரொம்ப பரலோகத்துக்குரிய தெய்வீக குணங்களுடைய தான் மாறிட்டான் போட்டிருக்கு மரியாள். எப்பேற்பட்ட பாவங்கள் ஆனாலும் சரி, கடவுள் நம்ம இடத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு, வழக்காடுவோம் கர்த்தர் சொல்லுகிறார். வழக்காடுவோம் வான்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்றாரு, உங்கள் பாவங்கள் சிவரே என்று இருந்தாலும், சிகப்பா இருந்தா என்ன ஆகும்? ஒரு திடீர்னு ரத்தம் அப்படி கலர்ல இப்படி இருந்தா என்ன ஒரு பயம் வரும், சிகப்பு ரத்தம். அந்த மாதிரி பயமா இருந்தாலும் சரி, பயப்படுற அளவுக்கு நீ செய்யற பாவம் இருந்தாலும் சரி, ரத்தத்தை பார்த்தோம்னா எப்படி இருக்கும் நமக்கு? ஒரு ஒரு பயம் வரும் எல்லாருக்கும் ரத்தத்தை பார்க்கும்போது. அந்த பயப்படத்தக்க பாவங்கள் உன்னிடத்துல இருந்தாலும் சரி, சிவரே என்று இருந்தாலும் சரி, உறைந்த மலையை போல வெண்மையாகும். யாரால வெண்மையாகும்? கடவுளால வெண்மையாகும். அதனால தான் வழக்காடும் வான்று. அவைகள் ரத்தாம்பர சிகப்பா இருந்தாலும் பஞ்சை போல வெள்ளையா ஆக்கிடுவேன் நான் அப்படின்னு. என் பக்கத்துல நீ வந்தினா அதுதான் மரியாளுக்கு நடந்தது. மரியாள் பெரிய பாவங்களை செய்தவள், லாசருடைய சகோதரி. அவள் கடவுளிடத்தில் தன்னை முழுவதுமாக ஒப்படைத்துட்டா. இனிமே நான் செய்ய மாட்டேன்ட்டா. அதை அறிந்த இயேசு மா பாவங்களை மன்னிச்சிட்டார். எப்படி? தேவனே டைரக்டா நேரடியாவே மன்னிச்சிட்டார் அவள்கிட்ட. அவ டோட்டலா மாறிட்டாளாம், வெண்பஞ்சை போல மாறிட்டாள். தெய்வீக குணங்கள் அவரிடத்தில் இருந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. தேவன் தாமே நம் யாவரோடு இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.